மோசே தனித்து எகிப்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அப்ப அவருக்குள்ள ஒரு தனிமை உணர்வு காணப்பட்டிருக்கும். நான் தனியா போறேனே, எப்படி இந்த பிரச்சனை சந்திக்க போகிறேன், எப்படி இந்த திட்டத்தை நிறைவேற்ற போகிறேன் என்பதான ஒரு எண்ணம் அவருக்குள்ள இருந்திருக்க வேண்டும். இப்ப கர்த்தர் ஆரோனோடு பேசினாராம். அப்படியானால் கர்த்தர் பேசக்கூடிய அளவுக்கு ஆரோன் தேவனோடு நெருக்கமாக இருந்திருக்க வேண்டும். அது மாதிரி கர்த்தரோட பேச ஜெபிக்க பழகுகிற ஒரு அனுபவம். ஆண்டவர் சொல்றாரு, நீ மோசேக்கு எதிர்கொண்டு போ. அப்போ மோசே புறப்பட்டு வருகிறதை ஆரோனுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தி, நீ புறப்பட்டு போ, நீ அவனுக்கு துணையா இருக்கணும்னு சொல்லி அனுப்புகிறார். அப்பொழுது ஆரோன் வந்து தேவ பர்வதத்திலே சந்திக்கும் போது இப்படிலாம் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார்னு இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து போறாங்க. ரெண்டு பேர் சேர்ந்த உடனே மோசேக்கு ஒரு புது பலன் வந்திருக்கும். இல்லை, தனிமையா இருக்கிறதுக்கும் கூட ஒருவர், அதுவும் கர்த்தரால் அனுப்பப்பட்டு வந்தவர். இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பேசுறாங்க. ஜனங்களும் உடனே தலை குனிந்து ஆண்டவரை தொழுது கொள்றாங்க. இதான் நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட ஒரு துணை அவசியம், ஒரு சப்போர்ட், ஒரு உதவி அவசியம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கலாம். ஒரு தனிமையா நான் அதை ஃபேஸ் பண்றேனே, தனிமையா இந்த போராட்டத்தை சந்திக்கிறேனே, தனிமையா இந்த நெருக்கத்தை சந்திக்கிறேனே, ஆண்டவர் கூட இருக்கிறாரு, அவர் வாக்குலாம் கொடுத்திருக்கிறார், உண்மைதான். ஆனா உலக பிரகாரமா என் கூட துணைக்கு என்னை புரிந்து கொண்டு நிற்க யாராவது ஒரு இருந்தா நலமா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் மனுஷ தயவை உண்டாக்குகிறவர். எங்க போனாலும் அதுக்குன்னு ஆட்களை எழுப்பி கொடுக்கிற தேவன் அவர். மோசேக்கு ஒரு ஆரோனை அனுப்பி அவனை பலப்படுத்தினதை போல உங்களுக்காகவும் கர்த்தர் சரியான ஒரு ஆளை கட்டாயமாய் அனுப்புவார் ஊழியத்துல. இப்ப நான் தனிமையா ஊழிய ஆரம்பிச்சேன், தனிமையாக தான் ஜெபம் பண்ணேன், தனிமையாக தான் கூட்டங்களுக்கு போவேன் ஆரம்ப காலத்துல. இப்போ ஜெபக்குழுவில் உதவி செய்கிறவங்க இருந்தாங்க, அவங்கவுங்களுக்குன்னு வேலை இருக்கிறது, அவங்கவுங்க தொழில் கவனிக்கணும், குடும்பம் இருக்கிற அப்படியே கவனிப்பாங்க. இப்போ என் கூட துணையாக நிற்கிறது ஊழியத்தில் யாரு? அது மாதிரி எனக்குள்ள ஒரு எண்ணம் வந்தது. அப்போ ஆண்டவர் ஒரு சகோதரரை கொண்டு வந்தார். நல்லா ஆண்டவர் என்னோடு கூட ஒத்து போகக்கூடிய ஒரு ஆளை கொண்டு வந்து அதே கிருபை வல்லமை ஆண்டவர் வெளிப்படும்படி செய்தார். ஜெபத்தில், பிரசங்கத்தில் எல்லாமே. அப்போ பெரிய சந்தோஷம், ஆண்டவர் ஏற்ற உள்ள ஆள் தந்திருக்கிறாரு நம்ம ஊழியத்திற்கு உதவியா என்பதாக. திடீர்னு சில மாதம் கழித்தா நான் போறேன், என்ன கர்த்தர் வேறு ஊழியத்துக்கு அழைச்சிட்டா போறேன்னு லெட்டர் கொடுத்துட்டு போயிட்டார். மறுபடியும் எனக்கு ஒரு தனிமை, நான் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கனே. ஆண்டவர் கூட இருக்கிறார், அவர் பேசிக்கிட்டே இருக்கிறார், வழி நடத்துகிற எல்லாமே இருக்குது. ஆனால் ஊழியன்னு வரும்போது, நம்முடைய பொறுப்புன்னு வரும்போது கூட ஒருவர் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி அது மாதிரிலாம் நான் கலங்கினது உண்டு. அப்போ தான் ஆண்டவர் வந்து அப்பாதுர பிரதரை கொண்டு வந்து இணைத்தார்.
அவங்களும் என்னை போல இருதயம் உள்ளவர்கள். அப்போ எனக்கு ஊழியத்தில் துணையாய் இருந்து நடத்தி எனக்கு ஹெல்ப்பாக இருந்தவர்கள். அவங்களுடைய மரணம் என்னை ரொம்ப பாதித்தது. மறுபடியும் தனிமையாக நம்ம அப்படியே தனிக்கிற மாதிரி. அந்த ஆண்டவர் என்னுடைய ஊழியத்தில் பலரை எழுப்பி, சரியான ஆட்களை எழுப்பி, உனக்கு துணையாக நான் இவ்வளோ பேர் வச்சிருக்கிறேன் பாரு, தைரியப்படுத்தி நடத்துகிறார். இதெல்லாம் ஆண்டவருடைய கிருபை. இந்த மனுஷ தயவு, நம்ம கூட நிற்கிறதுக்கான ஆட்களை எழுப்பி கொடுப்பது கர்த்தர். அது மாதிரி உங்களுக்கு ஊழியமாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு குடும்ப காரியமாக இருந்தாலும் சரி, ஒரு மனுஷ உதவி உங்களுக்கு தேவையாக இருக்கும்போது கர்த்தர் சரியான ஆளை உங்களுக்கு எழுப்பி தருவார். மோசேக்கு எப்படி ஆரோனை கொடுத்தாரோ அதே மாதிரி தருவார். ஆபிரகாமுக்கு வேலைக்காரர் வேலைக்காரிகளை கொடுத்தாரோ அதே மாதிரி தருவார். நீங்கள் விசுவாசிங்க, ஆண்டவரே நீங்கள் எனக்கும் ஒரு நல்ல, எனக்கு துணை நிற்கிற, என்னை புரிந்து கொள்ளுகிற, எனக்கு உதவியாக இருக்கிற நல்ல ஒரு நபரை நீங்கள் எனக்கு துணையாக நீங்கள் தருவீங்க. ஒரு நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃப்ரெண்ட், ஆவிக்குரிய ஒரு சிநேகிதன் சிநேகிதையை தருவீங்கன்னு ஜெபித்து பாருங்க. கர்த்தர் அழகாக உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பார். அந்த ஐக்கியம் வந்து உங்களை இன்னும் அதிகமாக பலப்படுத்தி உற்சாகப்படுத்தும். அதனால் சோர்ந்து போகாதங்க. ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர். நம்ம தனியாக கஷ்டப்படுறேனே அப்படின்னு நினைக்கும் போது சொல்வார், இல்லை நீ கலங்காத, ஒன்று நான் கூட இருக்கிறேன், ரெண்டாவது நீ போகிற இடம்லாம் உனக்கு மனுஷர்களை எழுப்பி தருவேன். அதான் ஆண்டவருடைய கிருபை.